நீங்கள் கேட்கவிருப்பது Karna Parambarai. எழுதியவர் Kalachakram Narasimha. ஒலி வடிவில் வழங்குபவர் Srinithya Sundar. அத்தியாயம் 1. கரணம் தப்பினால் மரணம். கரணம் தப்பினால் மரணம். இந்த பழமொழியைப் பற்றி அனைவருமே தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதன் உட்பொருள் மட்டும் அநேகம் பேருக்கு தெரியாது. குட்டிக்கரணம் போன்ற மிகவும் ஆபத்தான வீரதீர செயல்களில் ஈடுபடுபவர்களை பற்றிய வழக்கில் உள்ள ஒரு பழமொழி என்றே பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த பழமொழியை முதன் முதலில் பிரயோகித்தவர் அகத்திய மாமுனிவர். இந்த எச்சரிக்கையை தன் சீடர் புலஸ்தியரிடம் விடுகிறார். எப்போது? எதற்காக? அகத்தியரின் ரண சிகிச்சை நூலான அகத்தியர் 12,000 உருவாகிக் கொண்டிருந்த சமயம் அது. கண்களை மூடி தனது அகக்கண்ணை நாசியின் முனையில் நிறுத்தி மூலிகை மருத்துவத்தின் மகத்துவத்தை பாடல்கள் வடிவில் புலஸ்தியருக்கு உபதேசித்துக் கொண்டிருக்க, அவரும் பயபக்தியுடன் அப்பாடல்களை குறிப்பெடுத்துக் கொண்டிருந்தார். இன்ன உபாதைகளுக்கு இன்ன மூலிகைகளை உபயோகிக்க வேண்டும் என்பது குறித்து விரிவாக பாடிய அகத்தியர் தொடர்ந்து பஞ்சகரணி என்கிற 5 மூலிகை ரத்தினங்களைப் பற்றி விவரிக்கத் தொடங்குகிறார். மிருத்த சஞ்சீவ கரணி, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கச் செய்யும் ஆற்றல் கொண்டது. சந்தான கரணி, துண்டிக்கப்பட்ட கை கால் உறுப்புகளை மறுபடியும் உடலுடன் இணைக்க வல்லது. விசல்ய கரணி, உடலின் உட்புறத்தை சுத்தம் செய்ய வல்லது. சாவர்ண கரணி, தோல் வியாதிகளை குணம் செய்து தீயினால் கருகிய தோலை மீண்டும் வளரச் செய்வது என்று 4 மூலிகை ரத்தினங்களைப் பற்றி விலாவாரியாக கூறிய அகத்தியர் திடீரென மௌனமாகிவிட்டார். அவர் பாடிய பாடல்களை குறிப்பெடுத்துக் கொண்டிருந்த புலஸ்தியர் வியப்புடன் அவரை நிமிர்ந்து பார்க்க, அகத்தியர் அவரை ஆழமாக பார்த்தார். பாடுதிறனுடைய புலத்தியனே, கேட்பாய் பஞ்சமகரணியின் தன்மை. விந்தைமிகு மூல விதையப்பா, சிந்தைக்கு மிக உகந்ததுவே. கரணம் தப்பினால் மரணம்தான். மகர வேரால் மட்டுமே மீட்சியாம். கிட்டினால் உலகுன் உள்ளங்கையில், நாடினால் நமனுலகு நிச்சயமப்பா. நிலவுமிடத்தில் கருங்கோட்டான் கூவிடுமே. பாடுகின்ற இச்சித்தன் கூற்று பரிபாசை எறியாத பாவியோர்க்கில்லை. வஞ்சக தீயோர்க்கிந்நூல் ஈயாதே, பாவியாவாய் அவர்கட்கு ஈந்தால். மூர்க்கமுள்ள வெகுமூடர் கலியிலுண்டு அவர்த்தமால் மானுடவர்க்கம் அழிவை நாடும். சித்தருக்கே இவ்வுபதேசம் சொன்னேன். மூலிகை ஞானியருக்கே இந்நூலுரைத்தேன். மட்டற்ற ஆய்குருவுக்கு தொண்டு பண்ணி கற்றோம் என்றறிந்த மானிடர்க்கும் தொண்டுள்ளத்தோர்க்கும் ஈயலாகும்.
மற்றுள்ளோர்க்கு ரகசியந்தன்னை ஈந்தால் மாண்டிடுவாய் மகத்தான சாபம் எய்தே. அகத்தியர் பாடலின் பொருள். கவிதை புனையும் திறனுடைய புலஸ்தியனே, ஐந்தாவது கரணியான அபூர்வ கரணியின் தன்மையைப் பற்றி கேள். விசித்திரமான மூலிகையான அபூர்வ கரணி மனிதரின் சிந்தனை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. ஆனால் இதை பறிப்பதற்கு சென்றால் மரணம் நிச்சயம். இந்த மூலிகை கிடைத்தால் ஒருவன் உலகையே வெல்லலாம். இந்த மூலிகை இருக்கும் இடத்தில் கருங்கோட்டான் சுற்றி வரும். காரணம், அதற்கு பிரியமான உணவு இந்த மூலிகை. நான் கூறப்போகும் அபூர்வ கரணி ரகசியம் மூலிகை தன்மைகளைப் பற்றி அறியாத தீயவர்களுக்கு தெரிய வரக்கூடாது. அவர்களுக்கு இதன் ரகசியத்தை கூறுபவர்கள் பாவியாவார்கள். ஆகவே இந்த அபூர்வ கரணி ரகசியத்தை போற்றி பாதுகாப்பது அவசியம். கலியின் பிடியில் உள்ள இவ்வுலகில் அநியாயங்கள் தலைவிரித்து ஆடுவதால் அவர்கள் கையில் இந்த ரகசியம் சிக்கினால் மனித வர்க்கமே அழிந்து போகும். நான் சொல்லும் ரகசியம் சித்தர்களை மட்டுமே சேர வேண்டும். குரு ஒருவரை நாடி அவருக்கு சேவை புரிந்து மூலிகை வைத்தியத்தை அறிபவர்க்கே இந்த ரகசியம் உரைக்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு இதை தருபவன் மரணத்தை தழுவுவான் என்பது இந்த பாட்டின் பொருள் என்று அகத்தியர் எச்சரிக்க, புலஸ்தியர் பயபக்தியுடன் சுவடிகளையும் எழுத்தாணியையும் கீழே வைத்தார். அபூர்வ கரணியைப் பற்றி புலஸ்தியரிடம் எச்சரிக்கை செய்த பின்னர் அதன் ரகசியத்தை உபதேசிக்கத் தொடங்கினார். அகத்தியர் கூறுவதை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினார் புலஸ்தியர்.
Sample complete. Ready to continue?